Welcome to Sara Healing. நான் உங்கள் Sara, spiritual healer, tarot card reader. So இந்த பதிவில் நாம் akashic guidance தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமி தினத்தில், இந்த பௌர்ணமி எனர்ஜியில் நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிற நல்ல தேவதைகள், ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் கைடன்ஸ் கொடுக்குறாங்க, கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம akashic guidance மூலயமா, த்ரூ ஆகாஷிக் ரீடிங் மூலயமா, ஆகாஷிக் கார்ட்ஸ் ரீடிங் மூலயமா நம்ம angel message பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பிக்க கார்டு பயல் செலெக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இன்ட்ரோ முடிச்சோடனே நான் உங்களுக்கு பயல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். மூணு பைலில் நீங்கள் எந்த பைலை சூஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லை angels, archangels or guardian angels, spirit guides யாராக இருந்தாலும் அவங்கள மனசில் நினச்சிட்டு ஏதாவது ஒரு பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்க்கலாம். ஸோ உங்கள் பைலுக்கான angel message நீங்கள் வந்து பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to angel, full moon angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்தராக நான் உங்களுக்கு அடுத்தடுத்து ஹீலிங், ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸ் இதை பேஸ் பண்ணிலாம் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வரும். ஸோ நம்ம சேனல்லே நிறைய வந்து ரிலேஷன்ஷிப்கான கைடட் மெடிடேஷன் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் இதில் இருக்குது. நீங்கள் அதையும் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளுடைய சாரா டேரோ, நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சேனலான சாரா டேரோ சேனல்லையும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் வந்து டேரோ ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு த்ரூ அவுட் எல்லா விதமான டாபிக்ஸ்லையும் அதில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் வேணும், அகாஷிக் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து பொறுமையாக வெயிட் பண்ணி நீங்கள் உங்களுடைய சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மனசை வந்து கிளியராக வச்சுக்கோங்க. மனசு வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய மனசு சரியாகும். மனசுல இருந்த குழப்பங்கள் மறையும். உங்களுக்குள்ள சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகமாகும். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை வந்து நிச்சயமா பார்ப்பீங்க. அதற்கு வந்து ஒரு முக்கியமான மேஜரான டிசிஷன்ஸ் நீங்க வந்து எடுக்க போறீங்க. ஸோ ஏதோ ஒரு காரியத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டியான டிசிஷன், ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு முடிவுகள் உங்களுடைய மன திருப்தியை வந்து கொடுக்க போகுது, மன சந்தோஷத்தை கொடுக்க போகுது, மன தெளிவை வந்து கொடுக்க போகுது. உங்களாலே அப்படி எடுக்க முடியலனா கூட உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நபர், ஒரு ஆண் நபர், அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இல்லை அப்பா ஒரு ஆண் நபர், ஓகே, ஒரு நல்ல ஒரு மென்டர், டியூட்டர், அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க கூட அவங்களுடைய ஒரு சஜஷன், கைடன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது வரக்கூடிய நாட்கள்ல. ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு மன ரீதியா ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இல்லை குழப்பங்கள் இதெல்லாம் ஒரு தெளிவுக்கு வந்து வரப்போகுது. உங்களை சுத்தி இருக்கிற ஏஞ்சல்ஸ் வந்து அந்த நபரை அவங்க சென்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து கிளியர் பண்ணணும், கன்ஃபியூஷன்ஸை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த நபரை வந்து சென்ட் பண்ண போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சந்தோஷமா இருங்க வரக்கூடிய நாட்கள்ல. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களோ அப்போ உங்களுடைய நிலைமை, உங்களை சுற்றி இருக்கிற அந்த சூழல் எல்லாமே மாறும். அது ஒரு ஒன்பது நாள்ல கூட மாறும், இல்லை ஒன்பது வாரத்துல மாறும், இல்லை ஒன்பது மாதங்கள் கூட ஆகலாம். அது நீங்க எவ்வளோ முனைப்போடு அதுல இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான். ஸோ நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் உங்களுடைய ஆஹ் உங்களுக்கான சூழல்கள் எல்லாமே சந்தோஷகரமானதா மாறும். ஸோ நல்ல ஒரு குட் எண்டிங்ஸ் கொடுக்கும், சில விஷயங்கள் நல்ல ஒரு அவுட்கம்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ உணர்வு ரீதியாக ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை மேற்கொள்ளுங்க. சந்தோஷமாக இருங்க. அதாவது சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது, செய்யக்கூடிய வேலைகளை வந்து உற்சாகமாக ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பாக உங்களை சுற்றி எல்லாமே நல்லதாக மாறும். நிச்சயமாக தெளிவான முடிவுகள், சிந்தனைகள் உங்களுக்கு பிறக்கும். அதற்கான ஒரு நபர் உங்களை தேடி வருவாங்க. அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு மனம் சார்ந்த கலக்கங்கள், குழப்பங்கள் எல்லாமே தீர்வுக்கு வரும். ஸோ இந்த பௌர்ணமிக்கு கூட உட்காந்து ஏதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களோட ஏஞ்சல்ஸை நினச்சி நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த பௌர்ணமி தினத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த மன அமைதி, மன நிறைவு கிடைக்கும் அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் கொடுத்த மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to angel, full moon angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த ஃபுல் மூனுக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான கார்ட்ஸ். பைல் நம்பர் டூ உங்களுக்கான angel message பார்க்கும்போது குட் நியூஸ் கிடைக்க போகுது. நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கான, நிதானமாக இருந்ததுக்கான ஒரு மிகப்பெரிய ரிவார்ட்ஸ், ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நீங்கள் அது வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் ஒரு ஒரு ஏழு மாதம் ஒரு ஏழு மாதம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. ஸோ அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அந்த வளர்ச்சியும் சரி, உங்களுக்கு தேவையான அந்த ஒரு பெரிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பீங்க, பெரிய கோல் செட் இருக்கும், பெரிய ஆசைகள் கனவுகள் இருக்கும் இல்லையா? ஸோ அது நிறைவேறதுக்கான ஒரு அந்த டோர்ஸ் ஓப்பன் ஆகும். அது நிறைவேறதுக்கான ஒரு ஸ்டெப் அடுத்து அடி எடுத்து வைப்பீங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப வருஷமா நீங்க காத்துட்டு இருந்த, ரொம்ப மாதங்களா காத்துட்டு இருந்த குழந்தை ரீதியான விஷயங்கள் இதெல்லாம் கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஏஞ்சல்ஸ் இப்போ இருக்கக்கூடிய தருவாயில் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ், நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருந்து உங்களுடைய உழைப்பு மட்டும் சில விஷயங்களை போட்டிருக்கீங்கன்னா அதற்குரிய பெனிஃபிட் சக்ஸஸ் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத சொல்லலாம். ஓகே, அதுவும் எஸ்பெஷலி எனக்கு வந்து மைண்டுக்கு வர்றது இந்த கார்த்திகை மாதம். ஸோ இங்கிலீஷ் மந்த் வந்து டிசம்பர். இந்த டிசம்பர் கார்த்திகை மாதத்துலலாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு எஃபர்ட் போட்டிருக்கீங்க, பொறுமையாக கையாண்டிருக்கீங்க அப்படின்னா. ஸோ ஒரு விஷயம் இப்போ ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்டு இருக்கீங்க, இப்போ ஒரு விஷயத்துல இறங்கலான்னு இருக்கிறவங்கலாம் வந்து ஒரு ஏழு மாதம் பொறுமையாக செய்யுங்க. செய்யும் போது ஆனால் பொறுமையாக இருக்கணும். அதுக்கான அவுட்கம் உடனே கிடைக்கணும் அப்படின்றத தாண்டி லேட்டாக கிடைச்சாலும் நிறைவாக பெருசானதா ஸ்டாண்டர்டானதாக கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை பொறுமையாக நிதானமாக இந்த ஏழு மாதம் இருந்துட்டீங்கன்னா, அந்த எஃபர்ட்ஸை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான வளர்ச்சி அந்த காரியங்களில் ஏற்படும். அண்ட் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் உங்களால் மாற முடியும், ஒரு ரோல் மாடலாகவும் உங்களால் மாற முடியும். ஸோ செய்ய போகிறவங்க, புதுசாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி அப்படிலாம் செஞ்சு ரொம்ப பொறுமையாக நிதானமாக வெயிட் பண்ணி ஒரு எஃபர்ட் போட்டவங்களுக்கு கூடிய சீக்கிரம் நீங்கள் ஷைன் ஆக போகிறீங்க, லைக் ஒரு ஸ்டார் மாதிரி ஷைன் ஆக போகிறீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் இன்னைக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ்னு அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் கொடுத்த மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to angels, full moon angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No,
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது உங்களுடைய போராட்டங்கள்லாம் முடிவுக்கு வரப்போகுது, வந்து விட்டது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் ஃபுல்ஃபில்லாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போட செய்யுங்க. நிச்சயமாக அதை ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. உங்களை சுற்றி எந்த மாதிரியான பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்தாலும், என்ன மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ் கிளம்பி இருந்தாலும், மற்றவங்க நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டியாக பார்ப்பாங்க. எந்த பக்கம் வந்து பிரச்சனை வருதுன்னு தெரியல. எல்லாமே எதை எடுத்தாலும் ஈஸியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு டாஸ்க் வந்து நடக்குதே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு முடிய போகுது. அண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டி, ஒரு சர்க்கிள், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இவங்கெல்லாம் வந்து உருவாக போகிறாங்க. ஓகே, உங்களோட தனிமை காலம்லாம் வந்து முடிவடைய போகுது. தனிமையாக இருந்து போராடினதெல்லாம் அந்த போராட்டங்கள் எல்லாம் முடிவடைய போகுது. உங்களுக்கான ஒரு நியூ சைக்கிள், நியூ சர்க்கிள் இதெல்லாம் வந்து உருவாக போகுது. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து அமையலாம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அமையலாம். அண்ட் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து உங்களை புரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான சில சப்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரிலேட்டிவ் சைட்லேருந்து, உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து வந்து கிடைக்கலாம். ஸோ தனியாக போராடினதுக்கான சில நன்மைகள் வந்து நடக்கலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு தனிமையாக இருந்து கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அதை வந்து உங்களோட ஃபேமிலிலையும் உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களோட சர்க்கிள்லையும் அது வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம். ஸோ அவங்க வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கு. அப்போது நீங்கள் இன்னும் கூட போராடுறதுக்கு தயங்காதீங்க. எந்த மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ் வந்தாலும் நீங்கள் போராட தயங்காதீங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களோட உங்களுக்கு பிடிச்ச கார்டியன் ஆர் ஸ்பிரிட் ஏஞ்சல்ஸ் நிச்சயமாக உங்களோட தான் இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நான் தனிமையால் போராடிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எனக்கு வந்து ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தும் இல்லை, தனிமையாக தான் கஷ்டப்படுறேன், நிறையா ஆப்போசிஷன் நான் வந்து ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு, ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்றதெல்லாம் யோசிச்சிங்கன்னா, ஸோ ஏஞ்சல்ஸ் இங்கே உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் வந்து உங்களோட ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, அவங்க உங்க கூட ஃப்ரெண்ட்லியாக கனெக்ட் கனெக்ஷனில் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உட்கார்ந்து ஒரு இடத்துல மெடிடேஷன் பண்ணீங்கன்னா உங்கள் கூட எந்த ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, எந்த ஸ்பிரிட் எனர்ஜி இருக்குது அப்படின்றத உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். அவங்களுடைய ஃபீலிங்ஸை சாரி அவங்களுடைய ப்ரெசன்ஸ் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் அவங்க எந்த மாதிரியான ஒரு கைடன்ஸை கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு கூட தெரியும். ஸோ இதெல்லாம் தெரியறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணுங்க. அண்ட் நிச்சயமாக உங்களோட உங்களோட ஸ்பிரிட் கைட்ஸ் இருக்காங்க. அதனால் யாருமே இல்லை தனியாக இருந்து நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறதெல்லாம் யோசிக்க வேண்டாம். சீக்கிரம் அதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எப்போவுமே always support your angel. Okay, So always angels are support you. எப்போவுமே உங்களுடைய ஏஞ்சல்ஸ் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுற விதமாக அவங்கள கனெக்ட் பண்ண பாருங்கள் த்ரூ அவுட் மெடிடேஷன். ஸோ இதை மட்டும் செய்யுங்க. போராட்ட காலம்லாம் முடிவுக்கு வரப்போது, ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து அதெல்லாம் முறியடிச்சு ஜெயிக்க போகிறீங்க, சக்ஸஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் இன்னைக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to angel, full moon angel அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஸோ நேயர்களே, இன்றைக்கி நம்ம ஏஞ்சல்ஸ் மெசேஜ் பார்த்தோம் இந்த பௌர்ணமி டேயில். ஸோ இதை நீங்கள் எப்போ பார்த்தாலும் கண்டிப்பாக ரெசனேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கான angel message பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக வந்து ரொம்ப உங்களுக்கு இம்பேக்ட் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to angels, full moon angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய sara healing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் உங்களுக்கு வந்து வரும். அண்ட் நான் உங்களை இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ டாப்பிக்கில் மீட் பண்ணுறேன். Until then, this is Sara. Thank you.